அப்புறம் தனுஷ் மெய்யழகன்னு ஒரு படம் வரப்போகுது.
கம்மிங் ம் கேள்விப்பட்
டுவெண்ட்டி செவன் வரப்போகுது. நைன்டி சிக்ஸ் டைரக்டரு. ட்ரைலர்லாம் பார்த்தாவே கிராமத்து ஓரியன்டாக பயங்கரமாக இருக்குது.
ம் கிராமத்து பியூர் ட்ராமா படம்.
ம் என்ன எப்போ போய் பார்ப்பியா?
ஆமாம், நம்ம போகணும்ல. அப்புறம்
இல்லை கமர்ஷியல் இது மட்டும்தான் பார்ப்பியா?
இல்லைங்க இல்லைங்க, நான் எல்லாத்தையும் சப்போர்ட் பண்ணுவோம், நம்ம பார்ப்போம்.
ஆ. ம்.
நல்ல டேரக்டர்ஸும் நல்ல இப்போ ப்ரொமோஷன்ஸ் நல்லா எல்லாருக்கிட்டையும் இன்டர்வியூ கொடுத்துட்ருக்காரு.
ஆ.
ஸோ நல்ல படமாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ட்ரைலர் பார்க்கும்போது அதான் நினைக்கிறேன்.
ஆ.
ஸோ அதான் ப்ரொமோஷன்ஸ்லாம் போயிட்டுருக்கே.
ஆமாம் ஆமாம், பார்த்தேன் பார்த்தேன். நிறைய ப்ரொமோஷன்ஸ்லாம் போயிட்டுருக்குது. இங்கே அதர் ஸ்டேட்ஸ்லாம் போயிட்டுருக்கு.
ம் அதான் ஸ்டேட்ஸ் ஞாபகம் வருது.
ஆ.
என்ன ஆந்திராவில் போய் ப்ரொமோஷன் பண்ணுறப்ப சர்ச்சைகள்லாம்.
அது ஆமாம், கார்த்தி அவங்க அங்கே இருக்கிற ஆங்கர் அந்த ப்ரொமோஷன் நடக்கும்போது கார்த்திகிட்ட அந்த ஆங்கர் வந்து எனக்கு கண்ணால் லட்டு தின்னு ஆசையா அப்படிங்கிற அந்த சிறுத்தை படத்தோட அந்த சீனை சீனை ஆ அந்த சீனை போட்டு காட்டி காட்டியிருக்காங்க.
ம் அந்த டைலாக் தானே, அது ஃபேவரட் டைலாக் அது.
கார்த்தி என்ன ரிப்ளை பண்ணார்னா, இல்லை லட்டு வந்து இப்போ வந்து பயங்கர ப்ராப்ளமாக போயிட்டு இருக்கு, அதனால இதை பற்றி ஸ்கிப் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லுவார்.
ம்
பட் அந்த ஆங்கர் தான் வந்து கன்டினியூஸாக அதை கேட்டு இது பண்ணி பேசுவாங்க. அது பேசி முடிச்சுட்டு அது முடிஞ்சுச்சு. அவர் இத்தனைக்கும் அது பெருசாக எதுவும் லட்டை பற்றி எதுவும் தப்பாலாம் பேசலை, ரொம்ப நார்மலாக பேசிட்டு கிளம்பிட்டாங்க. பட் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம பவன் கல்யாண் சார் அவர் என்ன பண்ணிட்டாருன்னா, இந்த மாதிரி சினிமா ப்ரொமோஷன்ல கூட லட்டுன்னு சொல்லி இந்த மாதிரி பண்றது மனசுக்கு வருத்தமா இருக்கு அப்படிங்கிற மாதிரி அவரு இருந்தாரு.
ம் ட்வீட் பதிவு
ஆமா, இது ட்வீட் இல்ல, ப்ரெஸ் முன்னாடியே வந்து பேசியிருந்தாரு.
பிரஸ் முன்னாடி. ம்
இந்த மாதிரி கஷ்டமா இருக்குங்கிற மாதிரி பேசியிருந்தாரு. அப்புறம் பாத்தீங்கன்னா பின்னாடியே கார்த்தி சார் வந்து சாரி கேட்டிருக்காரு. சாரி பவன் கல்யாண் சார், நானும் வந்து வெங்கடாச்சலபதியை வந்து கும்பிடுறவன் தான், அந்த மாதிரி நான் இது பண்ணி போடல, மன்னிச்சிருங்க அப்படிங்கிற மாதிரி போட்டிருந்தாங்க. எனக்கு என்னன்னா இந்த மன்னிப்பு இதுக்கு தேவையா அப்படிங்கிறது தான். அதாவது ஒன்றும் தப்பாவே பேசலை, பேசிட்டு மன்னிப்பு கேட்கறதுங்கிறது ஒன்றும் இல்லை.
ம்
பட் ஏன்னா அது வந்து பல மக்கள் சம்மந்தப்பட்டது, பல மக்களோட பிலீஃப் அது திருப்பதி கோயில்.
ஆமாம் ஆமாம், Correct correct
அதனால அதை வந்து நம்ம அப்படி தப்பா பேசியிருந்தா பேசலாம். அவரே சென்சேஷனலா இருக்கு, அது வேணாம் அப்படிங்கிற மாதிரி தான் அவர் பேசினாரு. பட் வந்து அதை இது பண்ணி ஆஹ் சொல்லணுங்கிறது அவசியம் இல்லை. ஏன்னா அதை விட நிறைய ப்ராப்ளம்ஸ் இருக்கு. இப்போ என்னன்னா அதுல பீஃப்ல beef oil fish oil mix ஆயிருக்குங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டாங்க. இவங்க என்ன பண்ணணும், அது போய் என்னன்னு ரிசர்ச் பண்ணி அதை அந்த ப்ராப்ளமை சார்ட் அவுட் பண்ணணும். அதை விட்டுட்டு இங்கே ஒன்றும் இல்லாத விஷயத்துக்கு வந்து அதை ஒரு ப்ரெஸ் கான்ஃபரன்ஸாக போட்டு அதை ஒரு சென்சேஷனலாக பண்ணி அது ஏன் அப்படி பண்ணணும்? ஆ
கரெக்டு தான். இல்லை, மூவி ப்ரொமோஷன் போகிறாங்கன்னா மூவி ரிலேட்டட் டவுட்ஸ் கேட்கலாம். ஸோ அது ஒரு அந்த ஒரு மீம் பேஜ் போட்டு இந்த மீம் பேஜ்ன்றா இந்த அந்த ஒரு மீமை போட்டு இதை பற்றி என்னன்னு கேட்குறப்போ இது இப்போ கான்ட்ரவர்ஷியல் டாப்பிக்காக போகுது, வேண்டான்னப்போ நம்ம என்ன சொல்லியிருக்கணும்?
ஆ கரெக்டாக.
ஒரு நம்ம அவங்க ம்
ம் ஆங்கர் தான் அங்கே ஸ்டாப் பண்ணியிருக்கணும். அந்த ஆங்கர் பேசுனதுக்கு இவரு கார்த்தி என்ன பண்ண முடியும்? ஓகே, அவரோட அவரோட படம், அதுக்காக அவர் சாரி கேட்டாரு. பட் ஆனாலும் அது சாரி கேட்கணுங்கிற அவசியமே கிடையாது.
அவசியமும் இல்லை, தப்பும் அவர் மேலே இல்லை.
அதை தான் சொல்றேன், தப்பும் இல்லை. ஏன்னா அவர் தப்பாவும் எதுவும் சொல்லலை. அவர் அந்த கொஸ்டினை முடிஞ்சளவு ஸ்கிப் பண்ணி சிரிச்சிட்டே ஸ்கிப் பண்ணிட்டாரு.
ம்
மேபி அது வந்து இவங்க அது ஒரு பெரிய விஷயமா எடுத்து அவ்வளோ தூரம் பேசி இது பண்ண க- கஷ்டப்படுத்தி இருக்க வேணாம்.
இது இது எடுத்துட்டு போயிருக்க தேவையில்ல.
அண்ட் ஆல்சோ பார்த்தோன்னா
நீங்க பவன் கல்யாண் பத்தி சொன்னீங்கல்ல, அப்போ இன்னொரு சர்ச்சை என்னன்னா, பவன் கல்யாணோட ட்வீட்டுக்கு பிரகாஷ் ராஜ் ட்வீட் ஒண்ணு, அவங்க ரெண்டு பேரும் ஒரு சண்டைகள் போட்டுருக்காங்க.
ம். ம். ஆ.
பிரகாஷ் ராஜ் ட்வீட்ல என்ன சொல்லியிருக்காருன்னா, நீங்க டெபுட்டி சிஎம் இருக்கிறப்ப தானே இந்த இந்த ஒரு பிரச்சனையா வந்துச்சு, அந்த டைம்ல தானே இது ஒரு கேஸும் ஆரம்பிச்சிச்சு அப்படின்னு சொல்லி போட்டு, இதெல்லாம் நீங்க டக்குன்னு கண்டுபிடிச்சு நீங்க கியூர் பண்ணிருக்கணும்ல அப்படின்ற மாதிரி போட்டிருக்காரு.
ம், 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 ம்.
அதுக்கு பவன் கல்யாண் ரிப்ளை என்ன போட்டிருந்தாருன்னா, ஆமா கரெக்டு தான், அனிமல் இதுவெல்லாம் கலக்குறாங்கன்னு எங்களுக்கு நியூஸ் வந்திருக்கு, அதை நாங்க ஃபைண்ட் அவுட் பண்ணிட்டு தான் இருக்கோம், நீங்க ஏன் அதுக்குள்ள பேசுறீங்கன்ற மாதிரி ஏதோ ட்வீட் போட்டு அது ஒரு சர்ச்சையா போகுது.
ஆ. ம். ம். கரெக்ட். நான் என்ன கேட்குறேன், நீங்க சொல்றது எல்லாமே கரெக்ட். அதாவது இவங்க வந்து கிட்டத்தட்ட நூறு நாள் பக்கம் ஆச்சு ஆட்சிக்கு வந்து.
ஆமா, ஆந்திரா ஆட்சியில. ம்.
ஆந்திரா வந்து சந்திரபாபு நாயுடு வந்து அ வந்து நூறு நாள் பக்கம் ஆயிடுச்சு.
கரெக்ட் கரெக்ட் அவரோட தலைமையில வந்திருக்கு. ம்.
அப்ப நூறு நாள் ஆன ஆயிடுச்சு. அப்ப இந்த நூறு நாள் வந்து ப்ரீவியஸ் இருந்த மினிஸ்டரோட அந்த டைம் தயாரிச்ச லட்டு கண்டிப்பா இருக்க போறது கிடையாது.
ம். ஆமா கரெக்ட்.
இவங்க இருக்கும்போது தான் இது நடந்திருக்கு. அப்ப இதை யார் பார்த்துருக்கணும்?
திருப்பதியோட சேல்ஸ் இப்ப இருக்க கவர்மெண்ட் தான் பார்த்துருக்கோம்.
இப்ப இருக்க கவர்மெண்ட் தான் பார்த்துருக்கணும். ஏன் இவங்க மிஸ் பண்ணிட்டு இவங்க வந்து மத்தவங்க ஒன்றும் இல்லாததுக்கு சும்மா நார்மலா பேசினது அதெல்லாம் ஒரு பிளேமா பேசுறது வந்து ரொம்ப தப்பு.
மேபி இது டைவர்ஷனுக்காக இருக்கலாம்ல, டைவர்ஷனுக்காக இருக்கலாம்ல.
ஆ? ஆ டைவர்ஷன் என்ன டைவர்ஷன் இருக்கு? நான் என்ன சொல்றேன், முதல்ல வந்து திருப்பதி வந்து ஆல்ரெடி கூட்டம் வருது, பணம் வருது, எல்லாம் வருது. நீங்க வந்து அங்க அது அது லட்டு வந்து பிரச்சனை தான். பிரச்சனை ஏன்னா பல பேர் பிலீஃப் அது பிரச்சனை தான். அது முடிஞ்சிருச்சு. அது ஆய்வுல கண்டுபிடிச்சிட்டீங்க. அதை சார்ட் அவுட் பண்ணிட்டு போயிடுங்க. அதை விட்டுட்டு இந்த பேசுறேன் இங்க பேசுறதெல்லாம் ஒரு பெரிய விஷயமா எடுத்து நீங்க பேசுனீங்கன்னா அப்போ உங்களுக்கு வந்து இதுதான் வேலையா? உங்களுக்கு வந்து அங்க எவ்வளோ இருக்கு? நீ இப்போ ஆந்திரா தெலுங்கானாவை நீங்க கம்பேர் பண்ணும்போது ஆந்திரா ஸ்டடி ஸ்கூல் வைஸ்லாம் இன்னும் அவ்வளோ பேக்ல தான் இருக்கு, இன்னும் அவ்வளோ மேலே வரல.
பேக்ல தான் இருக்கு தெலுங்கானா கம்பேர் பண்ணும்போது.
அதெல்லாம் நீங்க ஸ்கூலு, எஜுகேஷன், காலேஜஸ் இந்த மாதிரிலாம் நீங்க எதுவும் இம்ப்ரூவ் பண்ணாம நீங்க இந்த ஒரு லட்டு ஒரு விஷயம்ன்ட்டு இதை இவ்வளோ கான்ட்ரவர்சி ஆக்கி ஏன் இவ்வளோ தூரம் போறீங்க? அதுக்கு வந்து இப்போ வேற
மேபி அவங்களோட ஒன் சோர்ஸ் ஆஃப் இன்கம்னு சொல்லலாம்ல. இப்ப தெலுங்கானாக்குன்னா ஹைதராபாத் இருக்கு, அவங்க எப்படியோ பண் வந்துடுறாங்க.
ஆ
நீங்க சொன்ன மாதிரி இவங்களுக்கு இருக்க ஒன் சோர்ஸ் ஆஃப் இன்கம், அதை நம்ம தப்பான வழியில போர்ட்ரேட் சினிமா பீப்புள்ஸ் பண்ணிடுவாங்கன்னு சொல்லிட்டு அவர் வந்து இறங்கி பேசிருக்கலாம்ல.
அதை தான் சொல்றேன், யாரும் தப்பா பேசலையே.
தப்பா பேசல,
பேச பேசி நீங்க பண்றது கரெக்டு.
ம்
ஆனா நீங்க அத தப்பாவே அவர் கார்த்தி அந்த இடத்துல பேசலாம். அவர் எதுக்கு சாரி கேட்டாருன்னு எனக்கு தெரியல. ஆ பேசாத இடத்துல நீங்க ஏன் போயிட்டு தேவையில்லாம அதை ஒரு கான்ட்ரவர்சி ஆக்கி விட்டு இப்ப பாரு, இப்போ லட்டுல குட்கா பேப்பர் உள்ள இருந்திருக்குது இந்த பிரச்சனைக்கு அப்புறமும்.
கான்ட்ரவர்சி ஆக்கிட்டு
அப்ப இதெல்லாம் நம்ம என்ன சொல்றது?
சிம்பிளான விஷயங்க அது. சப்ளையர்ஸ், அந்த டீலர்ஸ் யாரோ, அவங்க மேக்கர்ஸ் யார் பண்றாங்களோ அவங்கள அரெஸ்ட் பண்ணி
ஆ அவங்கள அரெஸ்ட் பண்ணி அவங்கள பண்ணி விசாரிச்சா அது இது இவங்கள மாத்தி விட்டா போதும். and also இன்னொரு விஷயம் சொல்றேன், நீங்க வெஜிடேரியனா இருந்து தெரியாம நீங்க இதை சாப்பிட்டீங்கன்னு ரொம்ப ஃபீல் பண்ணாதீங்க.
Rules and regulation வந்துடும்.
அதாவது தெரிஞ்சு பண்றதுதான் தப்பு என்னைக்குமே, தெரியாம பண்றது தப்பு கிடையாது.
வேற
ஃபர்ஸ்ட் அதை புரிஞ்சுக்கங்க. நிறைய பேர் ஃபீல் பண்ணிட்டு இருப்பீங்க, ஐயோ நம்ம நான்வெஜ் சாப்பிட்டோமே, நம்ம வெஜிடேரியனே பாவம் பண்ணிட்டோமே அப்படின்லாம் நீங்க யாருமே நினைக்காதீங்க. ஏன்னா யாரும் தெரிஞ்சு பண்ணாதான் அது தப்பே தவிர தெரியாம பண்றது பேர் தப்பு கிடையாது. அதனால நீங்க அதை யாரும் குற்ற உணர்ச்சியா எடுத்துட்டு இருக்காதீங்க, ஐயோ தப்பு பண்ணிட்டோம் அப்படின்ட்டு. அது என்ன இஷ்யூன்னு அது என்னன்னா அது அதுவுமே அந்த பீஃப் ஆயில் ஃபிஷ் ஆயில் வந்து ரொம்ப லிமிட்டடு இதுல ஆ லிமிட்டெட் குவான்டிட்டி தான் இருந்திருக்கு.
ஒரு இது. ஆமா
ரொம்ப அதிகம் கூட கிடையாது. ஸோ வந்து நீங்க அது வே இன்னும் ரெண்டு, மூணு லேப்ல குடுத்து அத செக் பண்ணாதான் அது என்னன்னு ப்ராப்பர் சோர்ஸ் வெளிய வரும். ஸோ அது வரைக்கும் நீங்க அத ரொம்ப நினைச்சு யாரும் ஃபீல் பண்ணாதீங்க. முடிஞ்சா அத ஆழமா ஏ ஏஜென்ட்ட மாட்டி விட்டா முடிஞ்சுச்சு இங்க.
முடிஞ்சுச்சு.
வேல முடிஞ்சுச்சு. அத விட்டுட்டு நீங்க போயிட்டு ஆ மத்தவங்க யாரும் நார்மலா பேசுறது கூட நீங்க அத ஒரு பிரச்சனை. இப்ப பரிதாபங்கள் அவங்க கூட ஒரு வீடியோ போட்டாங்க.
லட்டு பாவங்கள்
அ லட் லட்டு பாவங்கள்ன்னு சொல்லிட்டு. அதுல ஏதோ கான கான்ட்ரோவர்சி ஆகி அந்த வீடியோ தூக்கி விட்டீங்க.
டெலீட் பண்ணியிருக்காங்க.
அதாவது இது விட்டீங்கன்னா ஒரு விஷயத்த விட்டுட்டாவே அந்த பிரச்சனை முடிஞ்சிரும். அத வந்து நீங்க நீங்க தான் பேசி பேசி அத பெருசு பண்றீங்க. அத விட்டுட்டீங்கன்னாவே அந்த பிரச்சனை அதோட முடிஞ்சுச்சு.
திருப்பதி தான் மெயின் ஆந்திராக்கு அப்படின்ற மாதிரி ஒரு இன்கம் ஜென்ரேட் ஆகிட்டு இருக்கப்ப அது லட்டுல தான் மெயினாக ஜென்ரேட் ஆகுதுன்றப்ப ஸோ அவங்க அதை டேக் கேர் பண்ணிக்கிற விதமா இதெல்லாம் பண்ணிட்டு இருப்பாங்கன்னு நினைக்கிறேன் நான்.
கரெக்ட். ஆ. ம். பண்ணட்டும். பட் வந்து இவ்ளோ பண்ண தேவையில்லன்னு தான் சொல்றேன். அது அது ஓகே.
அதான் சிம்பிள் தான்.
தவறு நடந்துருச்சு. அத அடுத்தது எப்படி ரெக்டிஃபை பண்ணணும்னு தான் பார்க்கணுமே தவிர, ஏன்னா இது பல பேர் பல மக்களோட பிலீஃப் இது.
ம்
நான் என்னதான் ஒருத்தவங்க சாமி கும்பிட மாட்டேன்னு என்ன வேணா பேசலாங்கிறதுக்காக பேச முடியாது. உனக்கு பிடிக்கல சாமி உனக்கு பிடிக்கலன்னா அது வேற. பட் இன்னொருத்தவங்களுக்கு அது ட்ரஸ்ட் இருக்குன்னா, அதுக்கு நம்ம ரெஸ்பெக்ட் பண்ணி தான் ஆகணும்.
பிடிச்சவங்க போறாங்க. ஆமா, அவங்க அந்த லட்டு அது ஒரு புனிதமா பாக்குறாங்க அப்படின்னா
ஆ புனிதமா பார்ப்பாங்க. ஸோ அது சாப்பிட்டேன்ட்டு அவங்க ரொம்ப கில்ட்டியா கூட ஃபீல் பண்ணுவாங்க. ஸோ நீங்க அதெல்லாம் போட்டு கன்ஃப்யூஸ் பண்ணிக்காம, இந்த டாபிக்க விட்டுட்டு நீங்க அடுத்தடுத்த வேலைகள பாருங்க. வளர்ச்சிக்கான பாதைய பாருங்க.
இப்ப அதை நோக்கி போங்க,
பாதையை நோக்கி போங்க. அத விட்டுட்டு இந்த லட்டு பிரச்சனைலாம் ஒரு பெரிய விஷயமா பேசிட்டு இருக்காதீங்க. பேசணும்னு தோணுச்சு. இத பேசிட்டோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா, மெய்யழகன் படம் பத்தி நாங்க படம் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் பார்த்துட்டு ரிவ்யூ பண்றோம்.
ரிவ்யூ வரும். இது எடுத்துட்டு வந்ததுக்கு காரணமும் மெய்யழகனை பத்தி பேசதான். ஆனாலும் இந்த லட்டு சம்மந்தமா ஒரு விஷயம் வரும்போது நம்ம மீடியாவில் என்ன நடக்குதோ அதை பேசுறோம்.
ம்.
ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே நம்ம பிரியங்கா மணிமேகலையும் பேசியிருந்தோம்.
ஆமா. ம்.
ஸோ அதுல யார் பக்கம் என்ன ஏதுன்னுலாம் நம்ம பேசாம பொதுவாக நம்ம கருத்தை நம்ம சொல்லியிருந்தோம்.
ஆ அதுக்கு நல்ல ரெஸ்பான்ஸ் குடுத்திருந்தாங்க. எனக்கு அது செம ஹேப்பியா இருக்கு.
ஸோ பார்த்துருக்கீங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கிறப்போ இப்போ இந்த லட்டு விஷயம் கூட அதை பற்றி பேசணுன்றதுக்காக வரல.
ம்.
அதில் நம்ம சினிமா ஆக்டர்ஸோ கார்த்தியா இருக்கட்டும், பிரகாஷ் ராஜ் சாரா இருக்கட்டும், அவங்கவுங்க ஒரு ஒப்பீனியனை தான் போட்டாங்க.
ம்.
இதை டக்குன்னு நீங்கள் முடிக்கலாமே, அவர் வந்து இன்னும் கார்த்தின்னு அது கூட போடலை. ஸோ அவங்கெல்லாம் உள்ளே சேர்க்காம அவங்க அவங்க மட்டும் ப்ரொமோஷன் பண்ணிட்டு அவங்க அவங்க வேலையை பார்த்துட்டு இருக்காங்க. நீங்கள் அது எப்படி ஃபர்ஸ்ட் சார்ட் அவுட் பண்ணுறது, நீங்கள் அந்த வேலையை பாருங்க.
ஆ நீங்க அந்த லட்டுக்கான பிரச்சனைய பார்த்து சார்ட் அவுட் பண்ணுங்க. அத விட்டுட்டு அவங்க பேசுறாங்க, இவங்க பேசுறாங்கன்னா, பேசுற மக்கள் பேசத்தான் செய்வாங்க.
ஸோ அது
ஏன்னா அதெல்லாம் அதுக்கு எல்லாத்துக்குமே நீங்க பதில் சொல்லணும்னா, நீங்க வந்து ரோட்ல இறங்கி ஒவ்வொருத்தவங்ககிட்டயா போய் தான் நம்ம பதில் சொல்ல முடியும்.
<laughs>
கரெக்ட்டா?
கரெக்டு.
அதாவது அத நீங்க வந்து உங்க டியூட்டில காட்டுங்க. அத விட்டுட்டு நீங்க அத விரதம் இருக்கிறதுனாலயோ, இல்ல நீங்க அத சுத்தியும் பூஜை பண்றதுனாலயோ அது மாறப்போறது கிடையாது. ஸோ அத வந்து நீங்க பார்த்து பண்ணுங்க.
இந்த வீடியோவிலேருந்து உங்களுக்கு புரிய வந்திருக்குது என்னன்னா, நாங்கள் ஃபுல்லாகவே இவங்க சைடு சப்போர்ட் பண்ணி பேசுகிற மாதிரியா இருக்கும். ஆனால் அப்படி இல்லை, அந்த பிரச்சனைக்கான தீர்வு என்னவோ அதை மட்டும் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் நாங்கள் பவன் கல்யாண் சார் ஸோ அவங்கள அவங்கள சப்போர்ட் பண்ணுறவங்களாம் நாங்கள் சொல்ல வர்றது.
ம். கரெக்ட்.
மற்றபடி வேற ஒன்றும் இல்லை மீடியா.
ம். வேற மாட்ட எஸ். ஆமா. வேற எதுவும் இல்ல.
ஸோ நம்ம அடுத்ததாக மெய்யழகனோட ஆனஸ்ட் ரிவ்யூவில் சந்திப்போம்.
ம். அ மெய்யழகனோ, இல்ல அடுத்தது என்ன படம் வருதோ, அந்த படம் பார்த்துட்டு நம்ம ரிவ்யூல பார்ப்போம்.
அதுக்கான ரிவ்யூவில் நம்ம சந்திப்போம்.
ம். நன்றி.
நன்றி, வணக்கங்கள்.
வணக்கம்.